ஒரு வழியாக இங்கே தன்னுடைய அத்தைக்கும் மாமாவுக்குமே இங்கே ரெண்டு பேரும் ஒரே கலரில் ட்ரெஸ் போடுற மாதிரி இங்கே கோமதிக்கும் கூடவே பாண்டியனுக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வராங்க. ஆனாலும் இங்கே நம்ம தங்கமயிலுக்கு முகமே சரி இருக்க மாட்டுது. என்னக்கா ஏன்க்கா இப்படி இருக்கீங்க? ஆரம்பத்தில் கூப்பிட்டது நீங்கள் தான், ஆனால் கடைக்கு போனதுலேருந்து உங்கள் முகமே சரியில்லை. கடைக்கு போன பிறகும் அங்கேயும் இப்படி தான் இருந்தீங்க. ஹோட்டலில் சாப்பிடும் பொழுதும் கூட அங்கேயும் அப்படி தான் இருந்தீங்க. இப்போ என்னடானா வீட்டுக்கு வரும் பொழுதும் கூட இங்கே முகமே சரியில்லையே, எதுவும் பிரச்சனையா? உங்களுக்கும் சரவணன் மாமாவுக்கும் எதுவும் இடையில பிரச்சனையான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் மீனா, எனக்கு எல்லாமே புரியும்க்கா, இது கூட புரியாத ஆளானே நான் நான் இப்போ வேலைக்கு போகிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், என் கையில் காசு இருந்ததுனால நான் எல்லாத்தையும் போட்டு போட்டு பார்த்து எல்லாத்தையுமே செஞ்சுட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் கையில் பணமும் இல்லை, யார்கிட்டையும் பணம்னு போய் நிற்கவும் முடியாது. அதனால தானேக்கா தயங்குறீங்க. ஏன்க்கா இதில் தயக்கப்படுறதுக்கு என்ன இருக்குது? மூணு பேரும் ஒன்று தானே, நான் போட்டானே நீங்கள் போட்டானே, நம்ம மூணு பேரும் செஞ்சதாகவே இருக்கட்டும், இதை பற்றி நீங்கள்லாம் வீட்டில் எதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனா இப்படி பெருந்தன்மையாக பேசுகிறத நினச்சதும் இங்கே ஒரு பக்கம் தங்கமயிலுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, அதுக்காக இன்னும் எவ்வளோ நாளுக்கா வீட்டில் இருப்பீங்க? பேசாமல் எம்ஏ முடிச்சிருக்க நீங்கள் ஏதாவது ஒரு ஜாபுக்கு வந்துட்டு நீங்களும் வந்து படிக்கலாம், அப்படி இல்லையா இங்கே பக்கத்தில் ஏதாவது வேலையாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம்லக்கா. வீட்டில் இருந்து தினமும் மற்றவங்களுடைய கையை இங்கே பாருங்கள், நம்ம யாருக்கும் எதுவும் செய்கிறனாலும் கூட நம்ம கையில் காசு இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். நம்ம எல்லாத்துக்கும் இங்கே வீட்டுக்காரவங்க கிட்டேயும் மாமனார்கிட்டையும் போய் நின்று கையேந்தி நிற்க முடியுமா? அது கொஞ்ச நாளைக்கு தான், அதுவும் போக போக அவங்களுக்கே அலுத்து போயிடும்க்கா அப்படின்னு சொல்லும்போது இங்கே தங்கமயிலு ரொம்ப ஃபீல் பண்ணி மீனாவை பார்க்க, அதுக்கு தான் நானும் டியூஷன் எடுக்கலான்னு இருந்தேன், கடைசியில் அந்த டியூஷன் விஷயமும் இல்லாமல் போயிடுச்சு, படித்து முடிச்சாவது நானும் ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு இங்கே ராஜியும் சொல்கிறாங்க. மீனா ராஜி ரெண்டு பேரும் இப்படி பேசுகிறத கேட்டதும் நம்ம வேலைக்கு போகிறதா, படிக்கவே படிக்காத நமக்கு யார் வேலை கொடுப்பான்னு அந்த எண்ணத்தில் தான் இங்கே தங்கமயிலும் அந்த கஷ்டத்துலையும் தான் வந்துட்டு இருக்காங்க. இங்கே மீனா மாதிரியோ இல்லை ராஜி மாதிரியோ ஏதோ கொஞ்சம் படிச்சிருந்தாலாவது நம்ம ஏதாவது வெளியில் போய் வேலை பார்க்கலாம். இப்போது இந்த குடும்பத்தை நம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம், முக்கியமாக பொய் சொல்லி வேற கல்யாணம் பண்ணியிருக்கோம். இந்த பொய்யெல்லாம் எப்போ வெடிக்குமோ என்னமோன்னு தெரியல, இதில் இந்த வேலை வேறையா அப்படின்னு அந்த குழப்பத்தில் தான் எங்கள் தங்கமயிலு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த நாள் வந்து இங்கே எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் பண்ணிவிட்டு இங்கே தன்னுடைய அத்தை மாமான்னு சொல்லி எல்லாருமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வந்து பார்த்தா இங்கே எல்லாருமே இதை பார்த்து வியந்து நிற்க, என்னம்மா ராஜி இதெல்லாம் சொல்லும்போது இங்கே தன்னோட அத்தைக்கும் மாமாவுக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து இதை முதல்ல நீங்கள் போட்டுட்டு வாங்கன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. கூடவே பசங்களும் ஆமாப்பா இந்த விஷயத்த நைட்டே மீனா ராஜின்னு சொல்லி எல்லாருமே எங்ககிட்ட சொல்லிட்டாங்க, நாங்களும் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த ஐம்பதாவது பிறந்த நாளையாவது நல்ல விதமாக கொண்டாடணும்ல, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க நெருங்கின சொந்தக்காரவங்கன்னு சொல்லி எல்லாருமே இன்னைக்கு வீட்டுக்கு வராங்கன்னு சொல்லும்போது, டேய் என்னடா இதெல்லாம் இதெல்லாம் எப்படா நடந்துச்சுன்னு சொல்லும்போது அதுக்கு இங்கே கதிர் செந்தில்னு நாங்கள் நைட்டே போய் எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
சரின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே சந்தோஷமாக கோமதி அப்புறம் பிறகு பாண்டியன்னு சொல்லி ரெண்டு பேருமே போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்து பார்த்தா அவங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கள் அம்மாவுடைய கலர் புடவையிலேயே அவங்க அப்பாவுக்கு கலர் சட்டை எடுத்து போட்டிருக்கதை பார்த்ததும் இங்கே கண்ணே ஒத்திக்கிற மாதிரி இருக்குன்னு எங்கள் பழனிவேலு சொல்ல, இத்தனை வருஷத்தில் இது போல் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணதே கிடையாது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறப்போ இங்கே எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்துட்டு இருக்காங்க. என்னடா எதிர்த்த வீட்டில் ஒரே கொலகலன்னு சிரிப்பு சத்தமாக கேட்குது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லி இங்கே சக்திவேல் குமார்கிட்ட சொல்ல, அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த ஆளுக்கு ஐம்பதாவது பிறந்த நாளா, அதான் வீட்டிலேயே இப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க, நெருங்கின சொந்தம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் வர வச்சுருக்காங்கன்னு சொல்லும்போது, அப்படியா, இங்கே நம்ம குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை சந்தோஷமே இல்லாமல் இருந்துகிட்ருக்கு, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள மட்டும் பார்த்தியா எல்லா பிரச்சனையும் நம்ம தலையில் தூக்கி வச்சுட்டு சந்தோஷத்தை மட்டும் அவங்க எடுத்துக்கிறாங்க, அது எப்படிடா சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி எங்கள் சக்திவேல் சொல்லிட்டு இருக்கப்ப, இப்போ என்னப்பா பண்ண முடியும், நம்ம போய் வேணும்னே அவங்கக்கிட்ட பிரச்சனை பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு எங்கள் குமார் கேட்க, அதுக்கு தாண்டா சொல்கிறேன், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நெருங்கின சொந்தக்காரவங்கன்னு சொல்லி எங்கள் பாண்டியன் வீட்டில் யார் யாரையோ கூப்பிட்ருக்காங்கன்னு சொன்னல, அவங்கள ஒரு ரெண்டு பேரை மட்டும் எனக்கு பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்ல, இங்கே வந்து குமாரும் வந்துட்டு எங்கள் தான் அப்பா சொன்னது போலவே ஒரு ரெண்டு பேரை மட்டும் கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்த குமார் இங்கே சக்திவேல்கிட்ட கொண்டுட்டு வர சக்திவேல் வந்துட்டு சில விஷயங்களை சொல்கிறாங்க. சரிங்க நாங்கள் அதே போல் பண்ணிடுறோம்னு சொல்லும்போது கையில் ஒரு கட்டு பணத்தை எடுத்து கொடுத்துட்டு, இங்கே பாரு நான் நினச்ச மாதிரி எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே அனுப்பி விடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லி அவங்களும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போக இங்கே வந்து கேக் கட் பண்ணுறதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கேக்கெல்லாம் கட் பண்ணி இங்கே சாப்பாடு கொடுத்துட்டு இருக்க நேரத்தில், ஏமா இந்த ஃபங்க்ஷன் வந்துட்டு எப்படி, அதுவும் இத்தனை வருஷமாக இல்லாமல் இப்போ போய் என்ன திடீர்னு ஃபங்க்ஷன், அதுவும் பிறந்த நாள், அதெல்லாம் இவருக்கு பிடிக்கவே பிடிக்காதான்னு ஒருத்தர் சொல்ல, அதுக்கு இன்னொருத்தர் சொல்கிறாரு, அது ஒன்றும் இல்லை, இங்கே அவருடைய கடைசி பையன் அதான் எதிர்த்த வீட்டில் இருக்க ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு ஓடி போனான் இல்லையா, அந்த பொண்ணோட நகையெல்லாம் இந்த பையன் தானே எடுத்துகிட்டு வந்திருக்கானா, பணம் நகைன்னு எல்லாத்தையுமே தூக்கிட்டு ஓடி வந்திருக்கான், அந்த பண நகையை வச்சு தான் இப்போ இந்த குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்குன்னு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் சொல்லியிருக்காங்கடான்னு இன்னொருத்தர் சொல்ல, இதை கேட்டால் இன்னொருத்தர் உடனே இங்கே அவர்கிட்ட சொல்கிறாரு, ஆமாம்மா அப்படி கூட இருக்கலாம், அதானே இத்தனை வருஷத்துல இல்லாத ஒரு ஃபங்க்ஷன் இப்போ மட்டும் என்னடா புதுசாக நடக்குதேன்னு நானும் நினச்சேன், ஆனால் இப்படி மற்றவங்க காசில் எப்படி தான் பிறந்த நாளெல்லாம் கொண்டாட தோணுதோன்னு சொல்லி இங்கே பேசுகிறப்போ இதை கேட்ட பாண்டியன் பயங்கரமாக கோவப்படுறாங்க. அக்கம் பக்கத்தில் அங்கே இருக்க பழனிவேல், செந்தில், கதிர், சரவணன் சொல்லி எல்லாருமே கோவப்பட்டு, என்னங்க ஃபங்க்ஷனுக்கு வந்து நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிங்க சரவணன் சத்தம் போட, அதுக்கு வந்திருக்கவங்களும் என்ன நாங்கள் நடக்காததை எதுவுமே சொல்லலையே, நடந்த விஷயத்தை தானே பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், அப்படி தானே உங்கள் குடும்பம் இப்போலாம் நடந்துக்கிட்டு இருக்கதா கேள்விப்பட்டேன், அந்த பொண்ணோட பண நகையெல்லாம் கூடவே எடுத்துகிட்டு வந்துட்டான்ல உங்கள் வீட்டு பையன், அதெல்லாம் எங்கே போயிருக்கும், ஒரே நல்ல செலவு பண்ணுற பணமா அது, அதுவும் நகையெல்லாம் இப்போ நிற்கிற ரேட்டுக்கு, அதுவும் நகையெல்லாம் இப்போ இருக்கிற ரேட்டுக்கு ஒரே நாளில் செலவு பண்ணிட முடியுமா, யார் காதிலையாவது போய் போய் சுற்றுங்க, இங்கே உங்கள் குடும்பத்தில் தான் அந்த நகை பணம் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிக்க எங்கள் பழனிவேல் சட்டையில் கை வைக்க, என்னங்க இங்கே கூப்பிட வச்சு எங்களை அவமானப்படுத்துறீங்களான்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாருமே எங்கள் காரி துப்பாத குறையா பாண்டியன் குடும்பத்தை ரொம்ப அசிங்கமாக பேசிகிட்டு இருக்க, அப்போ தான் எங்கள் பழனிவேல் வந்து உடனே தன்னுடைய அண்ணன் சக்திவேலை கூப்பிடுறாங்க. என்னென்ன இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. என்னடா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, பிரச்சனை பெருசாக போயிட்டுருக்கா, இங்கே நிற்கிற பசங்க மூணு பேருமே ப ஃபங்க்ஷனுக்கு வந்தோமா சாப்பிட்டோமா வாழ்த்துனோமான்னு இல்லாமல் தேவையில்லாத பேச்செல்லாம் எதுக்கு பேசுகிறீங்க, இங்கே வந்து எங்களுடைய மனசெல்லாம் கஷ்டப்படுத்துறீங்கன்னு சொல்லி வந்திருக்க அந்த ரெண்டு பேரையும் வெளியில் பிடிச்சி தள்ள. அப்போது அங்கே நிற்கிற சக்திவேலும் குமாரும் பார்த்துட்டு, எங்கள் சொந்தக்காரவங்களை எதுக்குடா இப்படி பிடிச்சி தள்ளிடுறீங்க, எங்கள் சொந்தக்காரவங்க உங்களுக்கும் சொந்தக்காரவங்களா போயிட்டாங்க அப்படின்றதுக்காக எங்கள் மேலே காட்ட முடியாத கோவத்தை இப்போ அவங்க மேலே காட்டுறீங்களான்னு சொல்லும்போது அதுக்கு எங்கள் சரவணன் செந்தில் கதிர் எல்லாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட வந்திருக்க அந்த ரெண்டு பேருமே எங்கள் சக்திவேலை பார்த்து சொல்கிறாங்க, பாருங்க ஐயா, நாங்கள் உண்மையை தானே பற்றி பேசணும், உங்கள் வீட்டு நகையில் தானே இப்போ இவங்க குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்கு, நாங்கள் ஏதோ சொல்லாததை சொல்லிட்ட மாதிரி இப்படி கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறானுங்க, எப்படி எங்களை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்கே நியாயம் கேட்கறதுக்காக குமார் சக்திவேல் வர அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முத்துவேல் இங்கே வராங்க. என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முத்துவேல் கிட்ட விஷயத்த சொல்றாங்க. பாருங்கண்ணே, இங்கே நம்ம சொந்தக்காரவங்க இப்போ இவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில சொந்தமாக போயிட்டாங்கன்றதுக்காக இப்படியெல்லாம் கோபத்தை காட்டலாமா என்ன அப்படின்னு சொல்லும்போது உண்மையை தானே ஊரில் உள்ளவங்கள சொல்றாங்க. இங்கே ராஜிக்காக சேர்த்து வச்சிருந்த நகையெல்லாம் உங்க வீட்டு பையன் தானே எடுத்துட்டு போனா, அந்த நகையில தானே இப்போ நீங்க உங்க குடும்பமே நடத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இங்கே கேள்வி மேலே கேள்வி கேட்கறது மட்டும் இல்லாம ராஜியோட குடும்பத்தை மொத்தமாக இங்கே அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க சக்திவேலும். இதையெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாத பாண்டியன் நேராக உள்ளே போகிறாங்க. ஒரு பத்திரத்தை எடுத்துட்டு இங்கே வெளியில வராங்க. வெளியில வரவங்க, என்னையா என்ன நடக்குதுங்க, உங்களுடைய நகை இன்னும் எவ்வளவு வந்துட்டு எங்கள் பையன் எடுத்துட்டு போனான்னு தெரியல, நகை பணம்னு எடுத்துட்டு போனான்னு சொல்லி இன்ன வரைக்கும் அதே பேச்சை பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதே இதே ஊர்க்காரவங்க மத்தியில் இதே சொந்தக்காரவங்க மத்தியில் இப்போவே என்னுடைய நிலத்தை நான் உங்கள் பேருக்கு எழுதி தரேன்னு சொல்லிட்டு எங்கள் பத்திரத்தை எடுத்து எழுதும்போது சக்திவேலும் முத்துவேலுக்கும் இங்கே ஒரு மாதிரி சந்தோஷமாக தான் இருக்குது. எங்கள் குமாரும் பார்க்குறாங்க, பார்த்தீங்களப்பா நம்ம போட்ட ஒரு குண்டு எப்படி வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா, இப்போ வந்து இந்த இடம் நமக்கு வந்து சேரட்டும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்த வந்து எழுதி கொடுக்கறதுக்காக இங்கே சைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வர இங்கே ராஜி என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே தன்னுடைய மாமா கையில் இருக்க அந்த பேப்பரை தூக்கி வீசிட்டு, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், சும்மா இங்கெல்லாம் வந்து ட்ராமா போட்டுட்டு இருக்காதீங்க ஓகேவா, எதுக்காக இங்கே வந்து என் நாடகத்தை நடத்திட்டு இருக்கீங்க, உங்களுடைய நகை பணம்லாம் எடுத்துட்டு போனது நான், கதிர் கிடையாது, கதிர் வந்து எடுத்துட்டு ஓடவே கிடையாது, நான் தானே எடுத்துட்டு போனேன், அப்படி இருக்கப்போ அதை பற்றி நீங்கள் என்கிட்ட தானே கேட்கணுமே தவிர இந்த குடும்பத்து ஆட்களை வந்து நீங்கள் அசிங்கப்படுத்துறதோ அவமானப்படுத்துறதோ ரொம்ப பெரிய தப்பு. எப்போதுமே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்லை ஏதாவது ஒருத்தவங்க அவங்க வீட்டில் சந்தோஷமாக இருந்துட்டா அதை அவங்களால பொறுத்துக்கவே முடியாதுல்ல. நீங்கள் என்றைக்குமே திருந்த போகிற ஜென்மமே கிடையாது, கடைசி வரைக்கும் இப்படியே மற்றவங்க சந்தோஷத்தை கெடுத்து வாழணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் குடும்பத்துலேயும் சரி உங்களுக்கும் சரி என்றைக்குமே சந்தோஷமே இல்லாமல் போய்டும்னு சொல்லும்போது, என்னடி இங்கே பிறந்து வளர்ந்த குடும்பத்துக்கே சாபம் கொடுக்குறியான்னு சொல்லி குமார் பேச, நீ மட்டும் பேசாத, உன்னெல்லாம் என் அண்ணன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே ராஜியை திட்டுறாங்க. ராஜி திட்டினதுமே இங்கே குமாருக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. இங்கே ஏமா ராஜி நீ இங்கிட்டு வான்னு சொல்லி இங்கே வந்து பாண்டியன் கூப்பிட, நீங்கள் எதுவும் பேசாதீங்க மாமா, இது எனக்கும் அவங்களுக்கும் இருக்க பிரச்சனை, ஏன் பிரச்சனையை வச்சு உங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சா அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு எவ்வளோ நாளைக்கு என்னால் சும்மா இருக்க முடியும், அம்மா அப்பான்றதுக்காக நானும் கொஞ்சம் தான் பொறுத்து போக முடியும், எல்லா இடத்துலையும் எல்லாத்துக்காகவும் என்னால் பொறுத்து போயிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி எங்கள் ராஜி பயங்கரமாக சத்தம் போடவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏய் என்னடி என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? நீ ஓடி போய் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு நகை பணம்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் இங்கே கொடுத்துட்டு நீ சந்தோஷமாக வாழ்வ. அதையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து எதையுமே கேட்கக்கூடாதா? என் பையனுக்கு இப்போ பொண்ணு பார்க்க போகிற இடத்துல எல்லாம் உன் தங்கச்சி ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாலாமே, உன் தங்கச்சி ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாலாமேன்னு இதே வார்த்தையை சொல்லி சொல்லி அவளுக்கு பொண்ணு கொடுக்கவே மறுக்கிறாங்கன்னு சொல்ல, இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை? இங்கே குமாரண்ணனுக்கு பொண்ணு கிடைக்கலன்றதுக்காக காரணத்தை ஏன் தலையில தூக்கி போலான்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. இங்கே இங்கே இவருக்கு பொண்ணு கொடுக்காம போனதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும் அப்படின்னு எங்கள் ராஜி சொல்லும்போது முத்துவேலும் சக்திவேலும் ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. என்ன தெரியும் உனக்கு அப்படின்னு சொல்லி எங்கள் குமார் வந்துட்டு கையை ஓங்கிட்டு வர, டேய் யார் மேலே கையை ஓங்குற அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ராஜியை கையை ஓங்க வரும்போது எங்கள் குமாரோட கையை பிடிச்சி தட்டி விட்டு முறிச்சு விட்டுறாங்க. வலி தாங்காம எங்கள் குமார் கத்தும் பொழுது எங்கள் சக்திவேலும் முத்துவேலும் குமார் அடிக்கிறதுக்காக பாய கதிரை அடிக்க விடாம எங்க ராஜி வந்து முன்னாடி வந்து தடுக்கிறாங்க. தடுத்துட்டு எங்க தன்னுடைய அப்பாவையும் சித்தப்பாவையும் பார்த்து சொல்றாங்க, எதுக்காக இப்போ இவங்க மேலே கையை வைக்கிறீங்க? இவர் மேலே கையை வைக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் யாரு அப்படின்னு சொல்லும்போது இவன் மட்டும் எங்கள் வீட்டு பையன் மேலே கையை வைக்கலாமான்னு சொல்லி எங்கள் சக்திவேல் கேட்க, உங்கள் வீட்டு பையன் மேலே கையை வைக்கணும்னு எங்களுக்கும் ஆசை கிடையாது. சில விஷயங்களை நான் சொல்ல போனால் இங்கே இவன் இருக்க வேண்டிய இடம் இதுவாக இருக்காது, போலீஸ் ஸ்டேஷனாக தான் இருக்குன்னு சொல்லும்போது இங்கே மீனாவும் பார்க்குறாங்க ரொம்ப ஆச்சரியத்தோட. அவசரப்பட்டு உண்மையில் எதுவும் சொல்லிட போகிறாளே நினச்சி தாங்கிட்டு இருக்காங்க. இங்கே மீனா பார்க்குறத பார்த்துட்டு என்னடி என்ன நீ எதுக்கு நீ இவ்வளோ பதட்டப்படுறேன்னு சொல்லும்போது ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இல்லை திரும்பவும் எங்ககிட்ட எதுவும் விஷயத்த மறைக்கிறீங்களா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க எங்கள் செந்திலும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அமைதியாகவே படபடப்பாக நிற்கிற மீனாவை பார்த்து செந்திலுக்கு ஒரு பக்கம் சந்தேகம் வரத்தான் செய்து, இன்னொரு பக்கம் எங்கள் ராஜி வந்துட்டு அதுக்காக விடுற மாதிரி இல்லை, இன்னொரு தடவை இங்கே என் குடும்பத்தை வெளியில் நிற்க வச்சு ஊர்க்காரவங்க மத்தியில் இப்படி நீங்களே ஆளை செட் பண்ணி எங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நடக்கிறதே வேற ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது என்னடி பண்ணுவ, உன்னால் என்ன பண்ண முடியும்னு சொல்லி கேட்க, இப்போவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ண முடியும் பண்ணவான்னு சொல்லி கேட்குறாங்க. பண்ணு, நீயும் பண்ணு, நாங்களும் பண்ணுறோம். போலீஸ் வந்து யார் மேலே நியாயம் இருக்குது நியாயம் இல்லைன்றதை சொல்லட்டும். அவரே இங்கே நாங்கள் திட்டினதை பொறுக்க முடியாமல் இடத்த எழுதி கொடுக்கறதுக்கு வராரு. நீ என்னமோ உன் வீட்டு சொத்தை கொடுக்க போகிற மாதிரி இப்போ அந்த அந்த இடத்தையே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் ஒன்றும் ஏன் நான் யார் வீட்டு நகையோ பணத்தையோ எடுத்துகிட்டு வரலையே, முக்கியமாக அது உங்களுக்கு சொந்தமானது கிடையாது, எங்கள் அப்பா எனக்காக சேர்த்து வச்ச ஒன்று அப்படின்னு சொல்லும்போது நான் உன்னை என் பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டேன், நகை மட்டும் எங்கேயும் தேடி வந்ததுன்னு எங்கள் முத்துவேல் வந்துட்டு தன் மகள் ராஜியை பார்த்து கேட்க, அதுக்கு ராஜி சொல்கிறாங்க, நீங்கள் வேணா நான் உங்கள் பொண்ணு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கலாம், ஆனால் என்ன இருந்தாலும் நீங்கள் தான் என் அப்பா, அவங்க தான் என் அம்மா, அவங்க தான் என் அப்பத்தா. இந்த உறவு என்றைக்குமே மாறப்போகிறது கிடையாதே. அதுவும் இல்லாமல் நீங்கள் போட்டது ஒன்றும் முழுக்க முழுக்க நீங்கள் சம்பாதிச்ச சொத்துலேருந்து வந்த நகையோ பணமோ கிடையாது. அதில் பாதி அப்பத்தான் அவங்களுடைய பாரம்பரிய நகையை எனக்காக எடுத்து வச்ச ஒன்று. முக்கியமாக அது எல்லாமே என்னுடைய நகை. அப்படி இருக்கப்போ எனக்கு அதில் உரிமை இல்லைன்னு சொல்கிறதுக்கு இதில் உங்களுக்கோ இல்லை சித்தப்பாவுக்கோ அம்மாவுக்கோ தவிர யாருக்குமே உரிமை கிடையாது. அது என்னுடைய நகை, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
அது என்கிட்ட தான் இருக்குது. நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அதை யார்கிட்ட வேணாலும் கொடுப்பேன், எங்கேனாலும் விற்பேன், எப்படினாலும் செலவு பண்ணுவேன். இதை கேட்குறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, என்ன ரைட்ஸ் இருக்குது? நீங்களே இப்போ போலீஸை வர வச்சாலும் நான் அதை தான் சொல்லுவேன். அவங்களே இதை தான் நியாயம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்களே போலீஸை கூப்பிடுங்கன்னு சொல்லும்போது என்னடி ஓவர் திமிராயிடு போயிடுச்சான்னு சொல்லும்போது ஏன் உனக்கு பயமாக இருக்கா, போலீஸை கூப்பிட்டா எங்கே நம்ம மாட்டிப்போம் நீ நினச்சி பயப்படுறியான்னு இங்கே உடனே ராஜகுமாரை கேட்க அவன் எதுக்கு பயப்படணும், அவன் சிங்க மாதிரி, அவன் நான் போலீஸை பார்த்து பயப்படுற ஆளே கிடையாதுன்னு சொல்லும்போது இங்கே அப்படியே நிற்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இவன் எப்படிப்பட்டவனு எனக்கு தானே தெரியும். என்னமோ பொண்ணு கிடைக்காததுக்கு காரணம் நானும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க. இவனுக்கு பொண்ணு கிடைக்காததுக்கு காரணமே என்ன தெரியுமா? இங்கே சொந்த தங்கச்சின்னு கூட பார்க்காம கல்யாண பொண்ணை கடத்துறதா சொல்லி என்னையும் மீனாக்காவையும் கடத்தி கொண்டே ஒரு நைட்டு ஃபுல்லாக ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருந்தானே. அப்போது இந்த விஷயம்லாம் ஊரில் உள்ளவங்க மற்றவங்க யாருக்கும் தெரியாமலா இருந்திருக்கும். கண்டிப்பாக இங்கே குமாரை பற்றி விசாரிச்சிருப்பாங்க, குமாரோட சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட விசாரிச்சிருப்பாங்க. அவனுங்களே இவனுக்கு துரோகியாக கூட மாறி இருப்பாங்க. இவனை பற்றி ஏதாவது ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு கொடுத்துருப்பாங்க. அதனால தான் எங்கே நம்ம பொண்ணை கட்டி கொடுத்தோன்னா நம்மளை பொண்ணையும் இப்படி கொடுமைப்படுத்துவானோன்னு நினச்சிருப்பாங்க. அதனால தான் இப்போ பொண்ணு வீட்டிலேருந்து உங்களுக்கு ஒரு ஃபோன் கூட வராமல் இருக்கிறதுக்கான காரணமாக இருக்கும். இப்படி இவனை பற்றி உங்களுக்கே தெரியாமல் என்கிட்ட வந்து கேள்வி கேட்கறதுனால என்ன ஆக போகுது? இங்கே நீங்கள் ஒழுங்காக இருந்தால் தானே குமாரும் ஒழுங்காக இருப்பான். நீங்கள் எப்படி இங்கே உங்கள் வீட்டு பொம்பளைங்களை நடத்துகிறீங்களோ அதே போல தான் அவனும் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணை நடத்துவான். நீங்கள் ப நடத்துகிற கொடுமையும் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களை பார்த்துக்கிற பக்குவத்தையும் பக்கத்தில் இருக்கவங்க யாரும் வெளியில் சொல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இங்கே ராஜி கேள்வி கேட்க இங்கே முத்துவேல், சக்திவேல், பிறகு குமார்னு யாருக்குமே பேச்சே வரல. அப்படி அமைதியாக தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்க இங்கே இந்த ஒரு வார்த்தையை சொன்னதுமே ராஜியை பார்த்துட்டு கதிர் கேட்குறாங்க, என்ன ராஜி சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது அப்போ இங்கே ராஜி அவசரப்பட்டு உண்மை சொல்லிட்டோமோ நினச்சிங்க மீனாவை பார்க்க மீனா தலையில் கையை வச்சபடி நிற்க, என்னடி மீனா என்னடி நடக்குதுங்க அப்படின்னு எங்கள் செந்தில் கேட்க, என்னப்பா என்ன சொல்கிற நீனு? இங்கே அதுக்கு பிறகு பாண்டியனும் கோமதியும் சேர்ந்துட்டு கேட்குறாங்க. அப்போதான் எங்கள் ராஜி மீனா, ஆமாம் மாமா, கல்யாணத்துக்கு முதல் நாள் எங்கள் நம்ம கல்யாணம் அதாவது சரவணன் மாமாவுக்கு நடக்கக்கூடாதுன்றதுக்காக தங்கமயில் அக்காவை கடத்துறதுக்கு பதிலாக மாற்றி எங்கள் ரெண்டு பேரையும் கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லும்போது தங்கமயில் ரொம்ப அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. என்னம்மா சொல்கிறேன்னு. அதுக்கு பிறகு எங்கள் பாண்டியன் ரொம்ப கோபத்தோட எங்கள் குமாரை பார்த்துட்டு இங்கே வந்து கேட்குறாங்க, எங்கள் வீட்டு பொண்ணுங்க மேலே எப்படிடா உன்னால் கை வைக்க முடிஞ்சதுன்னு சொல்லி கேட்க, அதுவும் கூட பிறந்த தங்கச்சின்னு கூட பார்க்காமான்னு சொல்லும்போது, ஆமாம் நான் தான் செஞ்சேன், நான் என்னமோ வேணும்னு செஞ்ச மாதிரி சொல்கிறீங்க, அங்கே படுத்து தூங்கிட்டு இருந்தது ராஜனு தெரியாமல் நான் சொன்ன ஆட்களும் தப்பாக தூக்கிட்டு வந்துட்டாங்க, இல்லைனா அன்னைக்கு தூக்கப்பட்டிருக்க வேண்டியது இந்த தங்கமயிலாக இருக்கும், கடைசியில் உங்கள் வீட்டு கல்யாணம் நடந்திருக்கவே நடந்திருக்காதுன்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்கள் ராஜி ரொம்ப கோவப்பட்டு பலான்னு ஒரு அறைய விடுறாங்க அண்ணன் கூட பார்க்காம. ஏய் என்னன்னு சொல்லி சக்திவேல் கையை உங்க கதிர் வந்துட்டு ஓங்குற கையை அப்படியே பிடிச்சுக்கிறாங்க. பிடிச்சு தள்ளி விடுறது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் பண்ண தவறு உங்களுக்கே தெரியலை, இவ்வளோ பெரிய தவறை பண்ணிட்டு இங்கே எங்கள் வீட்டுக்கு முன்னாடி எங்களை அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களா, எங்கள் ராஜி பேசுறதுல எந்த தப்புமே இல்லையே அப்படின்னு ராஜிக்கு சப்போர்ட்டாக கதிர் நின்று பேசுகிறாங்க. இங்கே ராஜியையும் மீனாவையும் இங்கே ரொம்ப பாவமாக கதிரும் அதுக்கு பிறகு செந்தில கேட்க, எதுக்காகப்பா இந்த விஷயத்தை இவ்வளோ நாளாக எங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சிங்கன்னு பாண்டியனு கேட்க, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இல்லை மாமா ஏற்கனவே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, இதில் இந்த விஷயத்த சொன்னால் இன்னும் பெரிய பிரச்சனையாகும், அதனால தான் மாமா நாங்கள் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்கள் ராஜி மீனாவும். ஓ, அதனால தான் உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா இவன் பயந்து பயந்து போனானா அப்படின்ற மாதிரி எங்கள் கதிரும் கேட்குறாங்க. அதுக்கு பிறகு செந்திலும் கேட்குறாங்க. ராஜியும் மீனாவும் அப்பதான் ஆமான்ற விஷயத்த உண்மையை ஒத்துக்க, அதுக்கு பிறகு எங்க குமாரால எந்த ஒரு பதிலுமே பேச முடியல, தலை குனிஞ்சு நின்றுட்டே இருக்காங்க. அதுக்கு தான் உடனே ராஜி சொல்றாங்க, முதல்ல நீங்க உங்க வீட்டு ஆளுங்களை எப்படி நடத்தணும், எப்படி அவங்க கிட்ட பாசமா இருக்கணும், அன்பா இருக்கணும், அடிமைத்தனம் பண்ணக்கூடாதுன்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு தெரியலன்னா எங்க வீட்டு குடும்பத்தை பார்த்தாவது கத்துக்கோங்க. எங்க மாமா எப்படி அத்தை கிட்ட நடந்துக்கிறாரு, இங்க அதே போல மத்தவங்க எல்லாரும் இங்க வீட்டுல இருக்க பொம்பளைங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கன்றத அப்பனாலும் பார்த்து கத்துக்கோங்க. அப்பதானே உங்களுக்கு ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும்ன்ற விஷயமே தெரியும். எப்போதுமே சம்பாதிச்சா மட்டும் குடும்பம் நல்லா இருக்காது. வீட்டில் இருக்கவங்க கிட்ட கொஞ்ச நாள் அன்பா அக்கறையா பேசணும். அப்பதான் அங்க கூட இருக்க மனுஷங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. எப்போதும் உங்களோட சந்தோஷத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்காதீங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைங்க. அப்பதான் உங்க வீட்லயும் ஒரு நல்ல காரியம் நடக்கும் அப்படின்னு எங்க ராஜி சொல்ல, என்னடி இவ இப்படியெல்லாம் பயமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காளேன்னு எங்க கோமதி மீனா கிட்ட சொல்ல, எங்க ராஜி பேசுறது சரிதானே அத்தை, இப்ப நல்லா அவங்களுக்கு புரியட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க மீனாவும் தங்கமயிலுக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுது. ரொம்ப அசந்து போய் நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க எங்க ராஜி பேசுறத. எங்க பாண்டியனுக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப தைரியமாகவும் இருக்கு. எங்க ராஜி தான் குடும்பத்துக்காக நின்று தான் குடும்பத்தை எதிர்த்து நிற்கிறத பார்த்து ரொம்ப பெருமையோட சந்தோஷத்தோட நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க ராஜி சொல்றாங்க, இங்க குமாருக்கு கல்யாணம் ஆகாததுக்கு காரணம் நான் கிடையாது, நீங்களும் இங்க குமார் மட்டும்தான். என்னைக்கு நீங்க உங்களை மாத்திக்கிறீங்களோ அன்னைக்கு தான் குமாருக்கும் கல்யாணம் ஆகும். இன்னைக்கு நீங்க அம்மாவையும் சித்தியையும் பாட்டியையும் என்னைக்கு நல்லா பாத்துக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்க வீட்டுல நல்லதே நடக்கும். அது வரைக்கும் நீங்க நினைக்கிறது நடக்க போறதும் கிடையாது. அதே போல இன்னொரு தடவை என் குடும்பத்தை இந்த மாதிரி நிக்க வச்சு கேள்வி கேட்கறதும் இதுதான் உங்களுக்கு கடைசியா இருக்கணும். இன்னொரு தடவை இந்த நகையை பத்தி இங்க கேட்டு இங்க இவங்களை பிரச்சனை பண்ணவே கூடாது. ஏன்னா அந்த நகை எனக்கு வந்து சேர வேண்டியது என்ன அப்பத்தான்னு சொல்லும்போது எங்க அப்பத்தாவும் ஆமாண்டா, இதுல பாதிதே இவளோட தாத்தா சேர்த்து வச்ச நகை தானே, எல்லாம் என்னுடைய பாரம்பரிய நகைங்க, ஏன் மாமியா எனக்கு கொடுத்தது, அதை நான் என் பேத்திக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக தானே உங்களை கூட நான் நகையை எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நகையை நீ போட்ட அப்படின்றதுக்காக மொத்த நகையை உன்னோடது ஆயிடுமான்னு சொல்லி எங்க அப்பத்தாவும் அசிங்கப்படுத்த இங்க வேற பதிலே பேச முடியாம ரொம்ப தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க முத்துவேலும் சக்திவேலும் குமாரும்.